கர்ப்பப்பைக்குள்ள ஒரு தண்ணி பைக்குள்ள அந்த குழந்தை இருக்கு. அது எப்படி மூக்கு வழியா சுவாசிக்க முடியும்? இதுதான் சித்தர்கள் 10ஆம் வாசல் அப்படிங்கிற ரகசியத்தை குறிப்பில் சொல்றாங்க. இந்த 10ஆம் வாசலை தான் சித்தர்கள் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பயிற்சி மூலியமா திறந்து பல காலம் சாகாமல் ஆரோக்கியமா வாழலாம் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் எப்படி சுவாசிக்கிறோம்? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், மூக்கு வழியா சுவாசிக்கிறோம், அதானே? சரி, குழந்தை எப்படி சுவாசிக்கும்? குழந்தையும் அப்படித்தான், அப்படித்தானே சொல்கிறோம். என் கேள்வியை நல்லா கவனிங்க. குழந்தை, அதாவது அம்மா வயிற்றுக்குள்ள கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குழந்தை எப்படி சுவாசிக்கும்? அது மூக்கு வழியான்னு சொன்னால், அந்த வயிறுக்குள்ள கர்ப்பப்பைக்குள்ள ஒரு தண்ணி பைக்குள்ள அந்த குழந்தை இருக்குது. அது எப்படி மூக்கு வழியாக சுவாசிக்க முடியும்? இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த குழந்தையால் எப்படி சுவாசிக்க முடியும்? இப்போ நிறைய இதில் கேள்விப்பட்டிருப்போம், தண்ணி குடம் உடஞ்சிருச்சு அப்படின்னா சீக்கிரம் குழந்தைய வெளியில் எடுக்கணும் அப்படின்னு டாக்டர்லாம் சொல்கிறது கவனிச்சிருப்பீங்களா? ஏன்? அது மூச்சு முட்டிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த தண்ணி பைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தை எப்படி சுவாசிச்சிருக்கும்? வெளியில் வந்தோன்னே மூச்சு முட்டுதுன்றாங்க, சீக்கிரம் குழந்தைய வெளியில் எடுக்கணும், அப்போ தான் அது மூச்சு விட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அப்புறம் எப்படி சுவாசிச்சு? இப்போ இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்குறேன். ஒரு குழந்தை பிறக்கும்போது அழுகிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன் அந்த குழந்தை அழுகுது இது எல்லாத்துக்கும் தெரியுமா? அதாவது அது சிலவங்க சொல்லுவாங்க, அந்த வயிற்றுக்குள்ளேருந்து வெளியில் வந்த உடனே அந்த வெப்பம் அந்த உடம்புல பட்ட உடனே முதல்ல அந்த வெப்பம் பட்ட உடனே அந்த குழந்தை அழுகுது அப்படின்லாம் சொல்லுவோம், சரியா? ஆனால் அது உண்மை கிடையாது. அந்த குழந்தை வயிற்றுக்குள்ளேருந்து வெளியில் வரும்போது தான் முதல் முறையாக சுவாசிக்க ஆரம்பிக்குது. அதாவது அந்த சுவாசிக்க ஆரம்பிக்கணும் எப்படி சொல்கிறேன்னா, உடம்புக்குள்ளே இருக்கிற நுரையீரல் விரிவடையுது. முதல் முறையாக விரிவடைஞ்சு சுவாசிக்க ஆரம்பித்த உடனே தான் அந்த வலியில தான் அந்த குழந்தை அழுகுது. வெளியில் வந்தோடனே இந்த நுரையீரல் விரிவடையுது, சுவாசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நான் சொல்லிட்டேன். வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அப்போ என்ன நடந்திருக்கும்? அப்போ தண்ணி பையில் இருக்கும்போது எப்படி சுவாசிக்க முடியும்? இப்போ வெளியில் இருக்கிற நம்ம வெளிப்புறமாக நல்லா மூக்கில் சுவாசிக்கிறோம், ரைட்டு. தண்ணிக்குள்ளே இருக்கும்போது குழந்தையால் சுவாசிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணியிருக்கோம்? அந்த குழந்தை அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதும் சுவாசிக்கும். ஆனால் அது வெளிப்புறமாக இல்லை, உடம்புக்கு உள்ளே நடக்கிற விஷயம். நுரையீரலுக்கும் கபலத்துக்குமா உள்புறமா ஒரு சுவாசம் அதுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கும். குழந்தை எப்போ குழந்தை வெளியில வருதோ அப்போதான் நம்மளை மாதிரியே வெளிப்புறமா சுவாசிக்க ஆரம்பிக்குது. இதைத்தான் சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா வாசி யோகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கூட ஒரு முறையான பயிற்சியில அவங்க சொல்ற முறையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வாசி யோகத்தை கடைபிடிச்சோம்னா சாகாமல் வாழலாம் அப்படின்னு சித்தர்கள் oolaichuvadiயில் ஒரு குறிப்பில் எழுதி வச்சிருக்கிறாங்க. வணக்கம், நான் tamil கலைகள் மற்றும் வாழ்வியல் சார் ஆய்வாளர் உங்கள் செந்தில்நாதன். இந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைய கபலத்துக்கும் கீழேக்குமா ஒரு வாசல் ஒன்று இருக்குது. அது வழியாக தான் இந்த குழந்தை சுவாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது குழந்தை பிறந்த உடனே இந்த வாசல் ஆகுது கொஞ்சம் கொஞ்சமாக மூடப்படுது. இதை தான் சித்தர்கள் 10ஆம் வாசல் அப்படிங்கிற ரகசியத்தை குறிப்பில் சொல்கிறாங்க. அதாவது சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு 9 துவாரங்கள் இருக்குது. இதை தான் 9 வாசல்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நெஞ்சிலிருந்து கபாலத்துக்கு ஒரு வாசல் சொன்னேன்ல, இதுதான் அந்த 10ஆம் வாசல் ragasiyam அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இப்போ குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது இந்த வாசல் வழியாக சுவாசிச்சுன்னு சொன்னேன். பிறந்ததுக்கப்புறம் இந்த குழந்தையோட அந்த வாசல் என்ன செய்யுது, வளர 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 அந்த வாசலை அடைச்சிரும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 10ஆம் வாசலை தான் சித்தர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பயிற்சி மூலியமாக திறந்து பல காலம் சாகாமல் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் சித்தர்கள் செய்த சுவாச ragasiyam. அதாவது 10ஆம் வாசல் சுவாச ragasiyam இதுதான். இதை தான் சித்தர்கள் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. மேலும் பல தகவல்களுடன் தொடர்ந்து தெளிவுறுவோம். எங்களோடு இணைந்திருங்கள்.